ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரீசெண்டாக நம்ம இந்தியாவிலேருந்து கச்சத்தீவு திருவிழாவுக்கு போயிருந்தோம் அப்படிங்கிறது நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாருக்குமே தெரியுங்க. அந்த கச்சத்தீவு திருவிழாலே ரொம்பவே முக்கியமான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதாவது நம்ம இந்தியாவுக்கு திரும்ப வரும்போது இலங்கை கடற்படை, அதாவது ஸ்ரீலங்கன் கோஸ்ட் கார்டு வந்து நம்ம வந்து கணக்கு கொடுத்துட்டு தாங்க வரணும். நம்ம எவ்வளோ பேர் வந்திருந்தோம், இப்போ திரும்ப வந்து அதே கவுண்டிங்கில் போகிறோமா அப்படிங்கிறத வந்து இலங்கை கடற்படை வந்து நம்மளோட போட்டில் நேரடியாக வந்து வாக்கி டாக்கியில் வந்து பேசுவாங்க பாருங்க. அதாவது நம்மளோட சேனலை வந்து அவங்க வந்து டீட்டெயில்ஸ் கேட்பாங்க.
செட்டில் பேசுகிறாங்க பாருங்க, ஸ்டாப் பண்ண சொல்கிறாங்க பாருங்க. ஸ்டாப் பண்ண சொல்கிறாங்க டிரைவர்கிட்ட. அவங்க வந்து லைனில் பேசுகிறாங்க பாருங்க.
அப்படியே முன்ன வா, முன்ன வா, முன்ன வா, லேசா வா, லேசா ஸ்பீடுக்கு வா. ஏ சி ஏ போட் நம்பரு அறுபத்தி நாலு. போட்டு பேர் மயூரி மயூரி.
மேல் எத்தனை?
மேல எத்தனை?
Twenty ten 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 two two.
Ten ten
Male female list கேட்குறாங்க.
ஓடு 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 ஓடு.
மக்களை, வீடியோவை கிளியராக கேட்டிருந்தீங்க அப்படின்னா ஸ்ரீலங்கன் கோஸ்ட் கார்டோட கேப்டன் நம்ம போட்டோட டிரைவர் கிட்ட உங்கள் போட் நேம் என்ன, போட்டில் எத்தனை மேல், எத்தனை ஃபீமேல், எத்தனை சைல்டு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் இயர் நீங்களும் கச்சத்தீவு வர ஆசைப்படுறீங்க அப்படின்னா நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்டு ஒரு ஆளுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ டாடா பாய் பாய், அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம்.